திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். நீ தாளம் போட்டால் பாட்டு வரும்.
ம் ம்.
திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உமக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, உமக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை. அங்கு திருவாகும் போல் பஞ்சமில்லை,
ஆலய திருப்பணிக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கை கொடுங்கம்மா. ஒரு ரூபாயா இருந்தாலும் கொடுங்கம்மா. சிவாலய திருப்பணிக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு ரூபாய் இருந்தாலும் சிவாலய திருப்பணிக்கு, ஆலய திருப்பணிக்குமா.
பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும் முருகா, எதிரொலிக்கும், எதிரொலிக்கும் முருகா, எதிரொலிக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர, வீரவேல் முருகனுக்கு.
ஓ.